ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to our channel Priyugam. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பிரியாணி ரெசிபி செய்கிறத பற்றி பார்க்கலாமா? என்ன பிரியாணினா, கல்யாண வீட்டிலலாம் நம்ம ப்ரெட் பிரியாணி சாப்பிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து ப்ரெட்டை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெய் போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணாலும் சரி. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து நாங்கள் எதில் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் தம் பண்ணி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சுட்டு சூடு வந்ததுக்கப்புறமா அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆஃப் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா பட்டை ஜாமான்லாம் போட்டு லைட்டாக பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிக்கோ வதக்க விட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் தக்காளி வந்து உங்களுக்கே தெரியும், தக்காளி அண்ட் வெங்காயம் வதங்குறதுல தான் பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து நாங்கள் ஈவினிங் போல் தான் பண்ணோம். ஸோ அதனால தான் அம்மா வெளில வாசல்லாம் கூட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் போட்டுக்கலாம். உங்ககிட்ட காலிஃப்ளவர், கேரட், அப்புறமா பீட்ரூட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து உருளைக்கிழங்கு, பீன்ஸ் அண்ட் ப்ரெட் இதை வச்சு மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் ப்ரெட் பிரியாணி பண்ணியிருக்கிறோம். கொஞ்ச நேரம் இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ப்ரெட்டு போட்டுக்கோங்க. ப்ரெட்டு போட்டு மசாலா போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் லைட்டாக, கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாத்தூள், வேணுன்ற அளவுக்கு உப்பு போட்டு காய் கொஞ்சம் நேரம் மட்டும் வேக விடுங்க. ரொம்ப வேக விட்டிங்கன்னா ரொம்பவே வெந்து போயிடும். ஸோ கொஞ்ச நேரம் அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப வந்து அரிசி போட்டு பார்க்கலாம்.
நம்ம ஊற வச்சிருந்த அரிசி போட்டுக்கலாம். ஒரு half an hour or twenty minutes முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்ற கணக்கில் மூணு டம்ளர் அரிசி வச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு காய் போட்டுக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தயிர் ஊ ஊற்றிட்டு கரெக்டாக உப்பு இருக்கான்னு மட்டும் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு திரும்பவும் அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக நெய் ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் வைக்கிற அரிசியை பொறுத்து விசில் விடுங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரே விசில்லே இறக்கிட்டோம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து தம்மாயி வந்துடுச்சு. பிரியாணி வேறு லெவலில் வந்து இருந்துச்சு. நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செம்ம டேஸ்ட். ஆனால் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருந்துச்சு. கொஞ்சம் மட்டும் காரம் கம்மியாக இருந்துச்சு, அவ்வளோதான். பட் காரம் கம்மியாக இருந்தால் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஸோ இதே இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.